ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். எலி ஏன் அமனமாக ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இது தேர்தல் காலம் என்பதால் பல எலி அமனமாக ஓடுது. Annamalai அவர்கள் இப்போ தான் ஆர்டிஐயில் போட்டு வாங்கின அந்த katchatheevu விஷயத்தில் திமுக துரோகம் செய்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டுன்னு, அப்புறம் பார்த்தா எல் முருகன் ஒரு பக்கம் அவர் இந்த மாதிரியான விஷயத்தை வந்து பேசிட்டு இருக்கிறாரு. டெல்லியை எடுத்துக்கிட்டா பிரதமர் மோடியும் அதை பற்றி ஒரு ட்வீட் போட்டு congress துரோகம் செய்து விட்டது இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அம்மா நிர்மலா சீதாராமன் அவங்க கூட வந்து இது சம்மந்தமாக வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரேடியாக காங்கிரஸும் திமுகவும் துரோகம் செய்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நேற்று தான் மேலே வானத்திலிருந்து குதிச்சதா சொல்லி பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த விஷயமா கொஞ்சம் தெளிவாக பேசிடணும் அப்படின்றதுக்கு தான் அந்த பதிவு. பலரும் பேசியிருக்கலாம், பேசுவாங்க. ஆனால் இது வந்து சில விஷயங்களை வந்து எடுத்து சொல்கிறோம். பொதுவாகவே தமிழ் சமூகத்துக்கு என்ன ஒரு விஷயம்னா, நம்மவர்கள் அதை சொல்லும்போது அதை கண்டுக்காமல் எடுத்து ஒதுக்கி போட்டு போகிறது. வீழ்ச்சிக்கு பல காரணங்களே இது ஒரு முதன்மையான காரணம். நம்ம தரப்பில் யாராவது இந்த மாதிரியான விஷயங்களை ஏதோ ஒரு நல்லதோ கெட்டதோ அதை பேசும்போது நம்மால் தானே இவங்ககிட்ட என்ன பெருசாக அவன் அறிவுஜீவி இல்லை, வடக்கே இருந்து யாராவது சொன்னால் தான் அறிவுஜீவி என்ன, அடுத்தது வந்துட்டு பிற மொழியில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் யாருன்னா எழுதுனா தான் அறிவுஜீவி, இல்லை மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி திமுக திராவிட கட்சிகள் இருந்துட்டும் ஆரிய கட்சிகள்லேருந்து யாருன்னா சொன்னாங்கன்னா அது அறிவுஜீவிகள் அவங்க சொன்னாங்கன்னா நம்ம பேசுவோம். ஆனால் தமிழ் சமூகத்தில் இருக்கக்கூடியவங்க அதை பற்றி பேசுகிறப்ப எழுதுகிறப்ப அது கேட்பாரற்ற நிலையில் தூக்கி போட்டதனுடைய விளைவு இன்னைக்கு இவ்வளவு பின்தங்கி நம்ம இவ்வளோ ஒரு மோசமாக வரவங்க போகிறவங்களாம் ஒரு அரசியல் பேசிகிட்டு இருக்கிற நிலைமைக்கு நம்ம வந்திருக்கிறோம். என்ன காரணம்னா, அந்த கட்சத்தீவில் காங்கிரஸும் திமுகவும் துரோகம் செய்து விட்டது அப்படின்னு இன்னைக்கு நேற்று ஏதோ இவங்க கண்டுபிடிச்ச ஒரு கண்டுபிடிப்பு மாதிரி இந்த தேர்தலுக்காக ஒரு சலம்பல் செய்கிறாங்க. இந்த தேர்தல் முடிந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா போய் சுருண்டடிச்சு ப படுத்துருவாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் வந்து katchatheevu பிரச்சனை வந்து அதிக பேசப்படாமல் இருந்தது. காரணம், புலிகளுடைய ஆதிக்கம் ஈழ மண்ணில் இருந்த வரைக்கும் மீனவ தமிழக மீனவர்களுக்கு ஒரு துளி பிரச்சனையும் அங்கே வந்து வந்ததில்லை. ஒரு உயிர் பிரச்சனை கூட ஏற்பட்டதில்லை. எப்பயாவது ரொம்ப அத்தி பூத்த மாதிரி ஒன்று ரெண்டு நடந்திருந்தால் உடனடியாக ஒரு பதிலடி அதுக்கு நடந்திருக்கு அந்த காலகட்டங்களில். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அவர்கள் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்ட பிறகு பல்வேறு நெருக்கடிகளை இன்று இந்தியா சந்திச்சிட்டு இருக்கிறது. ஏதோ தீவிரவாத இயக்கம், ஒரு விடுதலை போராட்ட இயக்கத்தை ஒரு தீவிரவாத இயக்கம்னு சொல்லிட்டு நீங்களும் சேர்ந்து அதுக்கான கைவாளித்தனம் பண்ணி அழிச்சிட்ட பிறகு குரங்கு ஆப்பு பிடுங்கின கதையாக இன்றைக்கி வாலு மாட்டிக்கிட்டு கதறிக்கிட்டு இருக்குது இந்தியா. இலங்கைக்குள் சீனாவினுடைய ஆதிக்கம் ஒரு பக்கம் தலை தூக்கிக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் தனுஷ்கோடிக்கு அந்த பக்கத்தில் அவங்கக்கிட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இலங்கையினுடைய எல்லைக்கு வந்து ட்ரோன் பறக்க விட்டு சீனாவினுடைய வெளி வெளியுறவு அதிகாரிகளும் சீன தூதரக அதிகாரிகளும் வந்து பார்த்துட்டு இங்கேருந்து இந்தியா எவ்வளவு தூரம் அப்படின்லாம் கேட்டு போகிற அளவுக்கான ஆதிக்கம் அங்கே வந்திருக்குது. கடந்த காலங்களில் கச்சத்தீவை பற்றி இப்போ இந்த சமீப காலங்களில் ராவணால கூட பதிவு பண்ணியிருக்காங்க. கச்சத்தீவுக்குள்ளே சீ சீனாவினுடைய இராணுவமும் இலங்கை இராணுவமும் கூட்டு பயிற்சியில் ஈடுபடுவதாக சந்தேகம் அப்படின்ற மாதிரிலாம் இந்தியாவுக்கு தகவல் கிடைச்சிருக்குது, பார்த்துருக்காங்க, கவனிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. என்ன காரணம்னா அவங்களுக்கான அந்த உணவு பொதியை ஏற்றிக்கிட்டு இலங்கை அந்த தலைமன்னார் பகுதி ஒன்று சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய இலங்கை இராணுவ கேந்திரத்திலேருந்து கச்சத்தீவை நோக்கி படகுகள் போவதும் வருவதுமாக இருந்ததை கண்காணிச்சிருக்காங்க. இப்படி எல்லாம் இன்னைக்கு வந்து மாட்டிக்கிட்டு வால் நல்லா ஆப்பப்படுங்கிறன்னு நீங்கள் இயக்கம் புலிகளை அழிச்சிட்ட பிறகு என்ன ஆச்சுன்னா வால் மாட்டிக்கிட்டு நீங்கள் கதறது இந்தியா. அதனுடைய தேர்தல் கால கூப்பாடு தான் நான் இதுவாக பார்க்குறேன். இவர்கள் எல்லோரும் இங்கே தான் இருக்கிறாங்க, இவர்கள் எல்லோரும் இந்தியாவுக்குள்ளே தான் இருக்காங்க. இந்த கச்சத்தீவு பிரச்சனை இவர்களுக்கு எல்லாருமே தெரியும். ஏதோ நேற்று தான் ஆர்டிஐயில் போட்டு வாங்கினதா Annamalai ஒரு பக்கம் கூப்பாடு போடுறாரு. இது ஏதோ பிரதான விஷயமாக டெல்லி வரைக்கும் கொண்டு போக அதுக்கு மோடியும் சரி நிர்மலா சீதாராமன் அம்மாவும் சரி அவங்க எல்லாமே ட்வீட் போட்டு இது பெரிய விஷயமாக பார்க்குறாங்க. உண்மையிலே பெரிய விஷயந்தான். ஆனால் தமிழர் தரப்பில் இது தொடர்ச்சியாக முன்வைக்க போது ஒருத்தர் கூட கண்டுக்கலையே ஏன் அப்படின்ற கேள்வி இருக்குது. இப்போ ஒரு பகுதிக்கு வரேன் நான். தமிழ் தேசிய தளத்தில் மிக பெரும் ஒரு ஆளுமையாக இருந்தவங்க தொடக்க காலத்தில் வந்து நெடுமாறன் உள்ளிட்ட எல்லோரும் வந்து ஒன்றாக இருந்தவர்கள். சுபவீர பாண்டியன், நெடுமாறன் எல்லாம் ஒன்றாக இருந்தபோது அங்கே ஒரு அறிவு தளத்தில் இருந்த மிக பெரும் ஒரு ஆளுமை சமீபத்தில் மறைந்த சீதையின் மைந்தன் அவர்கள் வந்து முதன் முதலாக இந்த கச்சத்தீவு பற்றிய முழு ஆவணங்களோடு பல விஷயங்களை வந்து வெளிக்கொண்டு வந்திருந்தார். அப்போ குமுதத்தில் அவரை நேர்காணல் எடுத்து நான் அதை போட்டிருந்தேன். பல ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகள் இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக இருக்கும். அப்போவே இது பெரிய பேசு பொருளாக கொண்டு போய் பெரிய அளவில் பேசி டெல்லி அளவில் இது கொண்டு வந்து ஒரு நெருக்கடியை வந்து கொடுத்துருக்கணும். யாருமே அதை கண்டுக்கவே இல்லை. இது இத்தனைக்கும் முழுக்க முழுக்க இன்றைக்கி இவங்க பேசுகிறாங்க. ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சில் இருந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அது இந்தியாவுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் இருந்துட்டு அது பிற்பாடு சுதந்திரம் கிடைக்கிற அந்த காலகட்டம் வரைக்கும் இடையில வந்து டச்சு ஆதிக்கம் இருந்திருக்குது. இங்கேயுடைய எல்லா ப சில பகுதிகளை பாண்டிச்சேரி, அந்த பக்கம் இலங்கை முழுக்க டச்சு ஆதிக்கம் இருந்திருக்குது. அப்புறம் பிரிட்டிஷாருடைய ஒரு ஆதிக்கம் இருந்திருக்குது. இந்த காலகட்டத்தில் எப்படி இருந்ததுன்னா இது வந்து ராமநாதபுர சேதுபதி மன்னருக்கு சொந்தமாக மறவர் நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய இதுக்கு வந்து சொந்தமான பாத்தியமானதாகத்தான் ஆவணங்கள்லாம் இருந்திருக்கிறது. பிரிட்டிஷ் காலகட்டத்தில் வந்து இங்கே தான் வரி கட்டியிருக்காங்களே ஒழிய அந்த சேதுபதிக்கான இது அந்த பாத்தியமெல்லாம் இங்கே தான் இருந்திருக்குது ஒழிய இலங்கை பக்கம் ஒன்றுமே அது கிடையவே கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் கிடைக்குது. அங்கே வந்து அடுத்த ஆண்டு சுதந்திரம் கிடைக்கிறது இலங்கைக்கு. அந்த காலகட்டத்தில் அது பிறகு வந்து இது எங்கே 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 இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடனே இந்த ஜமீன்தார்கள் ஒழிப்பு சட்டத்தை கொண்டு வராங்க. அப்போ அந்த மன்னர் ஆட்சி ஜமீன்தார்கள் ஆட்சி எல்லாமே வந்து ஒழியுது சுதந்திரத்துக்கு பிறகு. அது நாடு சுதந்திரம் கிடச்சிருச்சுல, இனிமேல் எதுக்கு இந்த குட்டி குட்டி ஜமீன்தார்னு மொத்தமாக ஒழிக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து மெட்ராஸ் பட்டணம், மெட்ராஸ் மாகாணத்தினுடைய கட்டுப்பாட்டில் அதனுடைய ஆவணங்களில் தான் சர்வே எண் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது அப்படின்னு இருந்தது. இதெல்லாம் சீதையின் மைந்தன் வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே சொன்னார். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு அந்த காலகட்டத்தில் தந்தி தி தந்தி தொலைக்காட்சி தொடங்கின அந்த புதுசில் வந்து இப்போ இருக்கிற தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman அவர்கள் முன்னின்று நடத்திய மக்கள் முன்னால் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு கருத்தாக்க குழு தலைமை, அதாவது கண்டென்ட் எடிட்டர்னு சொல்லுவாங்கள்ல, அது நானாக இருந்தபோது இப்படி நிறைய விஷயங்களை தேடி தேடி ஒரு ஒரு நிகழ்ச்சியும் புதுசு புதுசாக பண்ணுற போது கச்சத்தீவுக்கு என்றே ஒரு தனி நிகழ்ச்சி, அதில் வந்து சீதையின் மைந்தன் உள்ளிட்ட congress, திமுக ஒன்று மற்றவங்க எல்லாரும் ஒரு விவாதத்துக்கு உண்டான நிகழ்ச்சியாக அதை நடத்தணும். எப்பொழுது அது வந்து தாரை வார்க்கப்பட்டது, எந்த சூழ்நிலையில் தாரை வார்க்கப்பட்டது, அதுக்கு யார் துரோகம் செய்தார்கள், அதனுடைய விளைவுகள் எங்கே வந்து நிற்க போகுது அப்படின்ற வரைக்கும் அன்றைக்கி பேசியிருந்தோம். அந்த நிகழ்ச்சியில் கூட சீதையின் மைந்தன் எவ்வளவு ஆவணங்களையும் வைக்கிறார். ஆயிரத்தி அறுநூற்றி ஐந்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த முழுக்க முழுக்க அது வந்து இந்தியாவுடைய கட்டுப்பாட்டில் தான் அதிகாரத்தில் இருந்திருக்குது. நாற்பத்தெட்டு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னு விடுதலை பிறகு வந்திருக்கக்கூடிய இந்த ஆவணங்கள் இங்கே தான் இருந்திருக்குது. ஆனால் இலங்கை என்ன சொல்ல வராங்க, எங்களுக்கு வந்து அது வந்து கச்சத்தீவு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்தே நாங்கள் உரிமை கொண்டாடி கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. இடையில டச்சு ஆதிக்கம், பிரிட்டிஷ் ஆதிக்கம், அதிலிருந்து கூட நான் எங்களுக்கும் தான் உரிமை இருக்குது அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. அதுக்கான முழு ஆவணங்கள் அவங்கக்கிட்ட இருக்குதா இல்லை. என்ன காரணம் அப்படின்னா இதில் வந்து சர்வதேச ஒரு பிரச்சனைகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்தியாவுடைய ராமேஸ்வரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அந்த கிட்டத்தட்ட அங்கேருந்து நமக்கு பன்னிரெண்டாவது கிலோமீட்டரில் கச்சத்தீவு வந்து இருக்குது. இதே மாதிரி யாழ்ப்பாணத்தினுடைய அந்த பகுதி கடைசி எல்லைக்கும் அந்த கச்சத்தீவுக்குமான இதுன்னு பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அது பத்தரை கிலோமீட்டர் அவ்வளோ தூரத்தில் அவங்க இருக்கிறாங்க. நம்மளை விட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அவங்க கொஞ்சம் கூடுதலாக குறுகி இருக்கிறாங்க. நமக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இடைவெளி. நம்ம பன்னிரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறோம், அவன் பத்தரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறான், அவ்வளோதான். ஆனால் முழுக்க முழுக்க நமக்கு தான் அது அதிகாரப்பட்டதாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் வந்து என்ன நடந்தது அப்படின்றப்ப உங்களுக்கு எழுபத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு சென்னை இதில் இருந்துக்கிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து இலங்கை அமெரிக்காவுக்கு சாதகமாக சில விஷயங்களை வந்து நகர அமெரிக்கா நோக்கி நகர்ற ஒரு சில நடவடிக்கைலாம் எடுக்கிறாங்க. அப்போ ஒரு இது வந்து உங்களுக்கு வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா சாஸ்திரி சிரிமாவோ ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்கிருந்து மலையக தமிழர்களாக போனவங்களை அங்கே இருக்கிற பாதி பேருக்கு மேலே நீங்கள் திரும்ப இந்தியாவே எடுத்துக்கணும் எங்களுக்கு அப்படின்னு ஒரு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. சரி, இவன் அமெரிக்கா பக்கம் போகிறத தடுப்புமே அப்படின்றதுக்காக வேண்டிதான் அது ஒரு ஒப்பந்தம் போட்டு அப்படி கொண்டு வந்து இங்கே மலையக பகுதிகளில் வந்து குடியேற்ற வைத்த ஒரு ஒப்பந்தம். அதில் நிறைய குழப்படி இருக்குது, அது ஒரு தனி கதை. அது அதை போலவே இவன் இலங்கை வந்து அப்பப்போ அவனுக்கு எப்போல்லாம் வந்துடுதோ அமெரிக்கா பக்கம் போகிறது, சீனா பக்கம் போகிறது, காலுக்கு அடியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடு இந்தியாவுக்கு கீழே இருந்துக்கிட்டு இந்த நமக்கு எதிரான இருக்கக்கூடிய கருத்தியலில் இருக்கக்கூடிய நாடுகளோடு இணைவது எப்படி ஏற்க முடியும் அப்படின்ற ஒரு நெருக்கடிக்குள்ளே அன்றைக்கி இருந்த இந்திரா காந்தி வராங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அதுக்கு முன்னாடி அறுபத்தி எட்டுலேருந்து அந்த ரகசிய பேச்சுவார்த்தை இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் வருது. எங்களுக்கு இந்த katchatheevu வேணும் அப்படின்னு அவங்க கேட்க, இவங்க கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் நேரு அவர்கள் இருந்தபோது ஒரு விவாதம் வருது பாராளுமன்றத்தில். அப்போ அவர் பிரதமர். இந்த இது ஒரு சின்ன இடம், அதை வந்து நான் அவ்வளோ அக்கறையாக எடுத்துக்கலை நான். அவர் தூர பார்வை அன்றைக்கி அவருக்கு இல்லை. அது ஒரு ச சின்ன ஒரு தீவு, அங்கே ஒன்றுமே இல்லை. அங்கே வந்து ஒரு இருக்கிறதே மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு ஏக்க ஏக்கர் நிலம்தான் அது. நீளம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றே முக்கால் கிலோமீட்டர் தான் நீ நீளம் அது, அவ்வளோதான் அது. அதுக்குள்ளார வந்து அதை போய் என்ன பண்ணுறது, அதை போய் அதில் நாங்கள் அவ்வளோவா அக்கறை எடுத்துக்கல. அது ஒரு பெரிய இஷ்யூவாக இல்லை. அதை எடுத்துக்கிட்டு பேசிட்டு பிரச்சனை ஆக்கிட்டு விவாதம்லாம் வேண்டியதில்லை. அதை ஜஸ்ட் அப்படி துடைச்சிட்டு போயிட்டே இருப்போம், விட்டுட்டு போயிட்டு பண்ணுற மாதிரி தான் அவர் அன்றைக்கி பேசியிருக்கிறாரு. அன்றைக்கி இருக்கக்கூடிய சில பேர் வந்து அதுக்கு எதிர்ப்பு கருத்தெல்லாம் தெரிவிக்கிறாங்க. இல்லை இல்லை, அது ஒரு கே முக்கியமான கேந்திரம், அது வந்து அதை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்லாம் அன்றைக்கி சில பேர் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு இந்திரா காந்தி வந்த உடனே, அவருடைய மரணத்துக்கு பிறகு இந்திரா காந்தி வந்த உடனே இந்திரா காந்தி எழுபத்தி நாலுக்கு முன்பாகவே சில ரகசிய ஒப்பந்தங்கள் போடுறாங்க. எழுபத்தி நாலில் ஒப்பந்தம் போடுறதுக்கு முன்பாக அன்று வெளியுறவுத்துறை செயலாளர் இருந்த கேவல் சிங் என்பதை வந்து இங்கே கருணாநிதி முதலமைச்சரை சந்திக்க அனுப்புகிறாங்க. குறைந்தபட்சம் கருணாநிதி அவர்கள் வலுவான ஒரு எதிர்ப்பை காட் காட்டியிருந்தால் அது வந்து அன்றைக்கி தமிழ்நாடு கிட்ட தான் இருந்திருக்கும். அவங்க அந்த நோக்கத்துக்காக தான் ஒரு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் இங்கே வராரு. இது தமிழ்நாடுக்கு பாத்தியமான நிலமாக இருந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாடுடைய ஒப்பந்தம் அல்லது அவருடைய பதில் எதுவும் இல்லாமல் நம்ம தூக்கி கொடுக்கறது ஒரு சிக்கல் இருக்கும் அப்படின்னு இந்திரா காந்தி அனுப்புகிறாங்க. அப்போ கருணாநிதி மட்டும் கொஞ்சம் அழுத்தமாக வலுவாக அதை நாங்கள் எதிர்க்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகள் கூட்டத்தை கூட்டி இதை நான் கருத்து சொல்ல வேண்டியது இருக்குன்னு முன்கூட்டியே கொடுத்துட்டு பிற்பாடு அப்புறம் ஒரு கூட்டத்தை கூட்டி அப்படி இப்படின்னு பாவலை காமிச்சு ஒரு அறிக்கை கொடுத்து அதோட விட்டுட்டார். அதுதான் இன்றைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் எதிர்த்தோம் நாங்கள் எதிர்த்தோம். ஆக்கப்பூர்வமாக ஒன்றும் செய்யலை. கருணாநிதி செய்தது பச்சை துரோகம், அதை யாருக்கும் மாற்று கருத்தே இல்லை. இந்திரா காந்தி செய்தது இன்னொரு பெரிய பச்சை துரோகம், அதை யாருக்கும் மாற்று கருத்தே இல்லை. நடந்ததை சொல்ல வரோம். அப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து கேவல் சிங் அப்படின்றவங்களை அனுப்புகிறப்ப அவர்கிட்ட வந்து கருணாநிதி வந்து அதை வந்து அக்கறை இல்லாமல் இருந்தார் அப்படின்றதெல்லாம் பதிவில் இருக்குது. அது வந்து அப்ஜெக்ஷன் வலுவாக இல்லை, அதனால் கொடுத்தலான்னு இந்திரா காந்தி கிட்ட சொன்னாங்க. அப்புறம் தான் இந்திரா காந்தி டட்லி சேனநாயகா அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஜூன் இருபத்தி மூணு இருபத்தாறு அந்த காலகட்டம் கொழும்பு டெல்லி நல்லா ஞாபகம் இருக்குது. அதை ஒரு ஸ்கிரிப்டுக்காக பல முறை அதை தேடி தேடி படிச்சதுல இதெல்லாம் தரவாக சொல்லிகிட்டு இருக்கிறோம் நம்ம. அந்த அந்த ரெண்டு தேதிகளில் டெல்லியில் ஒரு கையெழுத்து ஒப்பந்தமாகுது, கொழும்புல ஒரு கையெழுத்து ஒப்பந்தம், அதோட தாரையை வார்த்துறாங்க இலங்கை. அதுலேயும் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னா ஒரு முக்கியமான சரத்துகள் தமிழகத்தைச் சேர்ந்த அந்த மீனவர்களுக்கு அங்கே சில உரிமைகளை வந்து அந்த ஒப்பந்தத்தில் வந்து இருக்குது. என்னென்னா அங்கே போய் அவங்க வலையை காய போட்டுக்கலாம், ஓய்வு எடுத்துக்கலாம், திருவிழா காலங்களில் இங்கேருந்து தடையின்றி போகணும் வரணும், ஏதாவது சிக்கல் நெருக்கடின்றப்ப அந்த katchatheevuல வந்து தங்கிறதுக்கு அவங்களுக்கான உரிமையெல்லாம் இருக்குது. மீன் பிடிக்கிற உரிமை, வலையை காயறதுக்கு காய வைக்கிறதுக்கான உரிமை, ஓய்வு எடுப்பதற்கான உரிமை. விழா காலங்களில் அங்கே ஒரு மாதா கோயில் வந்து இருக்குது. விழா காலங்களில் இருக்கக்கூடிய பங்கெடுத்துக்கிட்டு இருக்காது. இப்படி பல சரத்துக்கள் அதுக்குள்ளே வந்து இருக்குது. இலங்கையை தடுக்கக்கூடாது எந்த காலகட்டத்திலையும் அப்படின்னு தான் சொல்ல வராங்க. காலப்போக்கில் என்ன நடக்குது, இலங்கை செய்த பெரிய சண்டித்தனம் என்ன நடக்குதுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக முழுக்க முழுக்க அந்த இடத்த தனக்கே வந்து எடுத்துக்க ஆரம்பிக்குது. அதற்கு பின்னாடி வந்து ரெண்டு முறை இராணுவ பயிற்சியை வந்து அங்கே வந்து எடுக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் வந்து பெரிய இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு இனப்படுகொலை அந்த கலவரம் நடந்ததில்லை இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக, இலங்கை ஈழ தமிழ் மக்களுக்கு எதிராக. அந்த காலகட்டத்திலேருந்து அந்த விழா நடத்துகிறத கூட அதுக்கு பிறகு வந்து விட்டுடுச்சு இலங்கை கவர்மெண்ட். அதாவது அங்கே வந்து அவங்க பங்கெடுத்துப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய தங்கச்சி மடம், ராமேஸ்வரத்தில் தங்கச்சி மடம்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே இருக்கக்கூடிய பாதிரி, அங்கே இருக்கக்கூடிய அந்த தேவாலயத்தினுடைய அந்த பங்குக்கு தான் கச்சத்தீவுக்கான பொறுப்பு. இங்கே இருக்கக்கூடிய அந்த பங்கு தந்தை தான் அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செய்யணும். ஒரு காலகட்டம் வரைக்கும் அப்படி தான் இருந்தது. ஆனால் இலங்கை பின்னாடி அதை கையில் எடுத்துக்கிச்சு. இங்கே தங்கச்சி மடம் தேவாலயத்தில் பதிவு செய்யப்பட்ட இலங்கை தமிழ் மீனவர்கள் வந்து இலங்கைக்கு அந்த கச்சத்தீவில் இருக்க அங்கே போவாங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய மீனவர்களும் வருவாங்க. மீனவ மக்களுடைய ஒரு முக்கியமான தேவாலயமாக அது பார்க்கப்படுகிறது. ஆனால் கடந்த முறை இப்போ நடந்த அந்த கச்சத்தீவு மாதா கோயிலினுடைய அந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தை சேர்ந்த மீனவர்கள் வந்து பங்கெடுத்துக்கல. என்னென்னா தொடர்ச்சியாக சிங்கள இராணுவம் எங்களை கைது செய்து கொண்டே இருக்கிறது, ஒரு கொடுமையாக நடத்துது, படுகொலை செய்து கொண்டு இருக்கிறது, மீன் வலைகளை வந்து அறுத்து போடுகிறது, மீன் படகுகளை வந்து பறிமுதல் செய்கிறது என்பதற்காக கண்டித்து இந்த முறை நாங்கள் கலந்துக்கலன்னு அது ஒரு தேவாலய ரீதியில் புறக்கணிப்பு செய்திருந்தாங்க. அது இப்போ நடந்தது, அது இருக்கட்டும். நம்ம அந்த எழுபத்தி நாலுக்கு வருவோம். அந்த காலகட்டத்தில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஒரு அக்கறை இல்லாமல், ஏன்னா அதுதான் சொல்ல வருது, இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் ஆளும்போது தான் அதுக்கான அந்த முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும், கொடுப்பாங்க அப்படின்றது காலங்காலமாக இருக்கிறது. இப்போ குஜராத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கேயே அந்த குஜராத்துக்கு அருகில் பாகிஸ்தானுக்கு அதுக்குமான அந்த எல்லை சிறு சிறு தீவுகள் பிரச்சனை வந்து இருக்குது. அங்கே இந்த மாதிரிலாம் நீங்கள் எல்லாம் எடுத்துக்குங்க அப்படின்னு பிரிஞ்சு போனப்போ வந்து கொடுத்துடல, சொந்தம் கொண்டாடவும் விடலை. காரணம் அந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தான் அங்கே ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசுக்கான அந்த அச்சம் அங்கே இருந்துக்கிட்டே இருக்குது. தமிழ்நாட்டில் என்னன்னா கருணாநிதி ஏதோ தெருவில் போகிற தேங்காய் அடித்து உடச்சி யார் எடுத்துக்கனாலும் பரவாயில்லன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இவர் பாட்டுன்னு சூர தேங்காய் மாதிரி விட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தார். அந்த காலகட்டம் என்னன்னா அவர் மேலே வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்களும் அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்டுகளும் ஒன்றாக சேர்ந்து கருணாநிதி மேலே வந்து உங்களுக்கு இந்த ஊழல் புகார்லாம் கொடுக்குற அந்த எதிர்ப்பு சலசலப்பெல்லாம் அப்பவே வந்துடுது. எழுபத்தி ரெண்டு அந்த காலகட்டத்திலிருந்து தொடங்கிடுது. இந்த நெருக்கடிக்குள்ளே அவர் இருக்கிறார். நிறைய இதை வந்து இதுக்கு நமக்கு ஆதரவாக இருக்கணும்னா இந்திரா காந்தி கூட அனுசரிச்சுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா எம்ஜிஆர் வந்து பிரிஞ்சுட்டாரு, எம்ஜிஆர் கிட்ட இருந்து ஒரு பெரிய அளவில் வந்துக்கிட்டு இருக்கு, கம்யூனிஸ்டுகள்லாம் அந்த பக்கம் போகிறாங்க. அப்போ இந்த ஒரு அரசியலை தடுக்கணும்னா நம்ம இந்திரா காந்தி காலில் விழுந்து தான் ஆகணும் அப்படின்றதுக்காக வேண்டி அங்கே வந்து இது சொல்லுவாங்க, அந்த அரசியலுக்கு சொல்லுவாங்க, இது வந்து காலில் விழுந்ததாக சொல்லுவாங்க, சரணடைந்ததாக சொல்லுவாங்க. அப்படி அவருடைய சுய நலத்திற்காக அவரை தங்க தன்னுடைய கட்சியை தக்க வச்சு கொள்வதற்காக, இன்னும் சொல்லப்போனால் தன் மீதான சிக்கல்களை தீர்த்து கொள்வதற்காக தான் இந்த ஒரு கள்ள மௌனம் அன்னைக்கு இருந்துட்டார் கருணாநிதி அப்படின்றது தான் நீண்ட நெடிய வரலாறு. இதெல்லாம் வந்து முன்னாடி விவாதிக்கப்பட்டது. எதுக்கு சொல்ல வரேன்னா, சீதையின் மைந்தன் அவர்கள் வந்து இதை பற்றியான ஒரு புத்தகம் போட்டிருக்கிறாரு. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக டெல்லிக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் பல கோரிக்கைகளை வந்து வச்சிருக்கிறார். அதை வச்சு இந்த தமிழ் அமைப்பு சார்பாக அன்றைக்கெல்லாம் இந்த புண்ணியவான்களும் இந்த உத்தமர்களும் எங்கே போயிருந்தாங்க? தமிழ்நாட்டுக்குள்ளே தானே இருந்தாங்க. தமிழ் படிக்க தெரியும், எழுத தெரியும், இல்லை வாசிக்க தெரியும், இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு இயக்க தலைவர் இப்படி ஒரு குரலை வைக்கிறார், இது என்ன ஏதுன்னு அப்படி தெரிஞ்சிருக்கணும் இல்லை. அது என்ன இப்போ திடீர்னு வந்துட்டு உங்க ஒரு அக்கறை வந்திருக்குன்னா தேர்தல் வந்திருக்கு, எலி அம்மனமாக ஓடுது, அவ்வளோ. இதை சொல்லி இந்த தேர்தலுக்குள்ளே தமிழர்களுக்கு துரோகம் செய்து விட்டது congress. congress திமுக பச்சை துரோகம், இன்னும் சொல்லப்போனால் பச்சை இனப்படுகொலையாளிகள், பங்காளிகள், இரத்தக்கரை படிந்தவர்கள் அவர்கள். அதில் மாற்று கருத்தே இல்லை, என்றைக்கும் அவர்களை மன்னிக்கவே முடியாது. அதற்கு இணையானவர்கள் அப்படின்னு நம்ம ஒரு சொல்ல வரோம். தேர்தலுக்காக ஏமாற்றுகிறார்கள்னு சொல்ல வரோம். என்னென்னா இந்த நேரத்தில் தான் வந்து திடீர்னு இப்படி சொல்கிறார். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து அந்த இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு ஏற்கனவே எழுபத்தி நாலில் அந்த பிரச்சனை பாராளுமன்றத்தில் வந்து அங்கேயும் சர்ச்சையாகுது. அப்போ ராமநாதபுரத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மூக்கையா தேவரை வந்து கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறார். திமுக செய்யலை, திமுக செய்யலை. மூக்கையா தேவர் அவர் சுயேட்சை அங்கே நின்றுட்டு ஜெயிக்கிறார். அவர் வந்து அங்கே போயிட்டு கடுமையாக வந்து எதிர்ப்பை தெரிவிக்கிறார். அந்த காலகட்டத்தில் வாஜ்பாய் பின்னாடி பிரதமராக இருந்த தொண்ணூத்தெட்டு காலத்தில் பிரதமராக இருந்த வாஜ்பாய் அன்று அவர் பேசுகிறார். என்ன பேசுகிறார் என்றால், இந்த katchatheevu முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு சொந்தமானது, இது பாரத நாடுக்கு சொந்தமானது. புராண காலத்தொட்டே வரலாற்றில் பின்னாடி வரலாறு கூட இல்லை. நீங்கள் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இரநூறு பிந்தின காலகட்டம் கூட விடுங்க, அதுக்கு முந்தின காலகட்டம் வரலாறு புராண காலகட்டத்திலிருந்து இலங்கை முழுக்க அது இந்தியாவுக்கு சொந்தமானதாக இருந்தது. ராமாயணத்தில் வந்து அதுக்கான உதாரணங்கள் நிறைய இருக்குது. ராமனும் வாலியும் மல்யுத்தம் செய்து கொண்ட இடம்தான் katchatheevu. ராமன் ராம சீதையை வந்து அங்கே க இவர் கும்ப இவர் வந்து எடுத்துகிட்டு போயிட்டார், ராவணன் வந்து தூக்கிட்டு போயிட்டார். அதை ஒட்டி ஒரு யுத்தம் வருகிறது. அதுக்காக ப பயணமாகும்போது வாலிக்கும் அங்கே வாலிக்கும் இவருக்கும் ஒரு யுத்தம் வருகிறது, ராமனுக்கும் யுத்தம் வருகிறது. இப்படி பல கதைகள் வந்து எடுத்து சொல்கிறார் அங்கே வாஜ்பாய் சொல்லி இதை வந்து நீங்கள் ஒப்படைக்கக்கூடாதுன்னு மறுப்பு சொல்கிறார். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அந்த வாஜ்பாய் பின்னாடி வந்துட்டு பிரதமராக, நாட்டினுடைய பிரதமராக வருகிறார். இதை தான் நீங்கள் கவனிக்கணும். உங்களுடைய மோசடியெல்லாம் நான் சொல்ல வரேன். இந்த ரெண்டு congress பாஜக ரெண்டும் ஒன்றுன்னு அடிக்கடி சொல்லுவோம்ல, புராண கதை கதைப்படியே எடுத்து சொல்கிறார் அவர். அப்படி சொன்ன அதே வாஜ்பாய் பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வந்து உங்களுக்கு பிரதமராக இருக்கும்போது ஏழு ஆண்டுகள் இருக்கிறார். முதல்ல ஒரு ஆண்டு இருக்கிறாரு, ஆட்சி கலையுது, திரும்ப வர்றாரு. அஞ்சு ஆண்டுகள் கூட்டி கழித்து பார்த்தா ஆறு ஏழு ஆண்டுகள் தொடர்ச்சியாக பிரதமராக இருந்த அந்த வாஜ்பாய்க்கு இந்த கட்சி தீவை மீட்க வேண்டும் என்ற எண்ணம் ஏன் இல்லாமல் போனது? இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். ஏன்னா அது தமிழனுக்கு பாத்தியமான நிலம். அது அக்கறை எடுத்து பேசிக்கிட்டால் என்ன இருக்குது? இந்தியாவினுடைய நலன் இலங்கை கோவப்பட்டுரும், கோவப்பட்ட அமெரிக்கா பக்கமோ சீனா பக்கமோ போவோம், நம்ம காலடியிலே அது இருக்காது. அதுக்காக யார் விட்டு இடத்தையும் எடுத்து கொடுத்தா நமக்கு என்ன இருக்குது? இந்தியா நல்லா இருக்கணும். ஆனால் இருந்துச்சா? இல்லை. எங்கே நல்லா இல்லாமல் போச்சு இந்தியானா, நீங்கள் விடுதலை புலிகளை அழித்த பிறகு தான் இந்தியா நல்லா இல்லாமல் போச்சு. உன் தலையிலே நீங்கள் கொல்லி வச்சுக்கிட்டீங்க இந்தியா.
இதுதான் நீ தமிழனை வந்து ஒடுக்கிற, தமிழ் மக்களை அழிக்கணும், தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்யணும்னு நினச்சிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே இப்போ சூனியம் வச்சுட்டு உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கீங்க. ஏழு ஆண்டு காலம் பிறகு வாஜ்பாய் இருந்தபோது அப்படி ஒரு எண்ணம் துளி கூட இல்லை, மீட்கணுன்றதுக்கான ஒரு முயற்சியை கூட எடுக்கவே இல்லை. இப்போ வந்து மோடி பத்தாண்டுகள் முடியுது. பத்தாண்டுகளும் நீண்ட ஒரு தூக்கத்தில் அப்படியே இருந்துட்டு கடைசி கட்ட கடைசி கட்டமாக எடுத்து ஏதோ ஆர்டிஐயில் நேற்று போட்டு எடுத்து வாங்கின மாதிரி ஒரு நாடகம் ஆடி, இதெல்லாம் தமிழ்நாட்டில் பல தலைவர்கள் பல நிகழ்ச்சிகளில் பேசிட்டாங்க. இந்தியா தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் இன்னும் சொல்லப்போனால் தமிழக மீனவருக்கும் பெரும் துரோகம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. இந்த katchatheevu பிரச்சனையில் மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவர்கள் இதுவரை படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல நூறு கோடி மீன் படகு இழப்பு நடந்திருக்கிறது, பொருளாதார இழப்பு பல பல ஆயிரம் கோடி நடந்திருக்கிறது. எத்தனை முறை தமிழக கடல் பகுதியில் ரத்தமும் சதையுமாக படகுகள் வந்த பிணங்கள் இறங்கி அரசியலாகி இருக்குங்க. இந்த மாதிரியான பிணங்கள் அங்கே பக்கத்தில் பாகிஸ்தான்லேருந்து குஜராத்துக்கு வந்து இறங்கும் போது நாடு கொந்தளிச்சிருக்குமா இருக்காதா? ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட பிணங்கள் வந்து இது வரைக்கும் விழுந்திருக்குது. இந்திய அரசு கண்டுக்கவே இல்லை. குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு விடுதலை புலிகள் இயக்கம் அங்கே அழிக்கப்பட்ட பிறகு ரொம்ப தலை தூக்கி ஆட ஆரம்பிச்சிருச்சு இலங்கை. சீனாவினுடைய ஆதிக்கம் இலங்கைக்குள்ளாக நிறைய விட்டு அங்கே ஒன்றும் இல்லை, கீழே போடுற பாதத்துக்கு போடுற செருப்புலேருந்து உச்சந்தலைக்கு போடுற டை வரைக்கும் வந்து சீனாவினுடைய ஆதிக்கம். தேசிய நெடுஞ்சாலை வேலைகள் செய்கிறது முழுக்க சீனர்களும் மற்றவர்களும் அதிகங்க. அங்கே இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் கடை வைக்கிறது கூட சீனர்களும் இப்படி தான் அந்த மாதிரி தான் வைக்க விட்றாங்க. அங்கே சிங்களவர்களும் சீனவர்கள் கடை இருக்கிற மாதிரி தான் பார்த்துக்கிறான் தமிழர் நில பகுதியில். இப்போ கொழும்புல வந்து அவங்க சீனா நிறுவனத்துக்குன்னு ஒன்று ஒதுக்கி தனியாக ஒரு தீவு மாதிரி மண்ணை நிரப்பி கொடுத்தாச்சு. அது ஒரு பக்கம் இருக்குது. இந்த பக்கம் இப்போ வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் இந்திய தூதரகம் மோடி வந்த ஒரு படம் சில விஷயங்கள் செய்தது. துணை தூதரகம் யாழ்ப்பாணத்தில் கொண்டு போய் வச்சுருக்கீங்க. அங்கே ஒரு கட்டடம் கட்டி உயரமான கட்டடம் கட்டியிருக்கீங்க. அந்த கட்டடத்தில் கூட சீன நிறுவனத்துக்கு மகிந்த ராஜபக்சனுடைய மகன் ஒரு சீன நிறுவனம் கணினி நிறுவனத்தை அங்கே கொண்டு வர்றதுக்கு இலங்கை தூதரகமே அதுக்கு ஒத்துக்கிற அளவுக்கு ஆனால் அன்றைக்கி இருந்த துணை தூதுவர் அங்கே அந்த வேலைக்கெல்லாம் துணை போனார். அதுக்கு காரணம் வந்து வேற, ராவணார் அதை பற்றி எழுதியிருந்தோம். உடனே அந்த துணை தூதுவர் அங்கேருந்து மாற்றப்பட்டார். இந்தியாவுக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு, இந்தியாவை கண்காணிக்கிற அளவுக்கு அந்த மாடி கட்டடத்தில் ஏழு மாடின்னு நினைக்கிறேன், அந்த மாடி கட்டடத்தில் வந்து ஒரு பகுதி மேலே வந்து சீன நிறுவனத்துக்காக ஒப்பந்தம் போடுறாங்க கணினி இதுக்காக, கோத்தபய ராஜபக்சவுடைய மகன் அவருடைய அழுத்தத்தின் பேரில். அப்புறம் அதுக்கு இந்தியா வீழ்ச்சிக்கிடுச்சு, அது உடனே கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க. இவ்வளவு விஷயங்களும் வந்துடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட இந்த பக்கத்தில் ஒரு ஒரு இருபது கிலோமீட்டர் கிட்ட வந்து நிற்க ஆரம்பித்தோம். ஒரு கட்டத்தில் கொழும்புல இருந்து தான் பார்த்துக்கிட்டு இருப்பான் நம்மளை, ஏதோ இலங்கையினுடைய உதவியோட சீனா. இப்போ இந்த பக்கம் வந்து கரை வரைக்கும் வந்துட்டார். ஒன்றும் இல்லை, அந்த பக்கம் பத்தரை கிலோமீட்டர், இந்த பக்கம் ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான் இருக்குது. நடுவில் வந்து தீவில் வந்து உக்காந்துட்டான்னு வச்சுக்கோ. ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு இதில் வந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான உறவு வந்து சிக்கலாகிட்டே வருது. இப்போ இதை பயன்படுத்தி சீனா வந்து இலங்கை கூட பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுக்கு பயிற்சிக்காக கட்சித்தீவை கொடுன்னு அவங்க ஒப்பந்தம் போட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சர்வதேச இதில் போகிறப்ப இது சிக்கல் தீர்க்கப்படாதவே இருக்குது. இது வரைக்கும் தீர்க்கல இந்த katchatheevu பிரச்சனை இல்லை. ஏன்னா சர்வதேசம் வந்து நீங்கள் போகும்போது ஐநா மற்ற விஷயங்களுடைய ஒருங்கிணைந்த நாடுகள் இதுக்கு பஞ்சாயத்துக்கு போகும்போது சீனா ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்குது, தனக்கு தீர்ப்பு கிடைக்காதுன்றது இந்தியாவுக்கு தெரியும். இதுவும் ஒரு காரணம். அடிக்கடி வெளிநாடெல்லாம் சுற்றிக்கிட்டு வராரு பிரதமர் நம்ம சொல்கிறோம்ல, இந்த வெளிநாட்டினுடைய விடயங்களில் இப்படியான சில சிக்கல்களை தீர்ப்பதுக்கு பயன்படுத்துறதுக்காக தான் ஒரு போராடுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இப்போ இதில் வந்து எல்லாமே கைமீறி போயிடுச்சு. மிக பெரும் தவறை நீங்கள் செய்துட்டீங்க. இந்தியாவுக்கு மிக பெரும் பாதுகாப்பாளனாக இருந்த, இன்னும் சொல்லப்போனால் விடுதலையை அவர்கள் பெறுகிறார்களோ இல்லையோ, விடுதலை புலிகள் அந்த மண்ணுக்கு இந்தியாவுக்கு பாதுகாப்பாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அது இருந்தவரை ஒரு சீன கப்பல் அங்கே வந்துட்டு ஒரு ஒப்பந்தத்துக்காக போட்டு இந்த தமிழர் இந்த இந்த கச்சத்தீவை ஒட்டி அந்த பகுதி கடலோர பகுதி அந்த பக்கம் யாழ்ப்பாண பகுதியை ஒட்டி பகுதிக்கு வந்து சில பொருட்களை கடலுக்குள்ளே எடுக்கிறதுக்கு ஆய்வு பண்ணி எடுக்கிறதுக்காக வரும்போது அடித்து அதை வந்து பறிமுதல் பண்ணாங்க. கப்பலோட வீழ்த்துனாங்க புலிகள். அதுக்கு பிறகு இப்போ தான் அந்த ஆதிக்கம் வருதாங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னா, ஆப்பு பிடுங்கிட்டு நீங்கள் வாழை உள்ளே மாட்டிட்டு இன்றைக்கி கதறிக்கிட்டு இருக்கீங்க. தேர்தல் காலகட்டம்னு இவ்வளோ பத்து ஆண்டுகளாக சும்மா இருந்துவிட்டு இதுக்கான முயற்சி ஒன்று கூட எடுக்கலை. இனிமேல் நாங்கள் வந்தால் கச்சத்தீவை மீட்போம். வாஜ்பாய் ஒரு ஆறு வருஷத்துக்கு மேலே இருந்துட்டார் பிரதமராக, நீங்கள் பத்து வருஷம் மோடி இருந்துட்டீங்க. என்ன செய்தீங்க அந்த விஷயத்தில் ஆக்கப்பூர்வமாக? ஆர்டிஐ இன்றைக்கி தான் உங்களுக்கு பேனாவும் பேப்பரும் கிடைச்சதா ஆர்டிஐயில் போட்டு வாங்குறதுக்கு? இது எல்லாம் தெரியாத விஷயமா? ஏற்கனவே தமிழ் தள தமிழர் தளத்தில் எல்லாருமே இதை நெடுமாறன் பேசியிருக்கிறாரு, சுபவீர பாண்டியன் அவர்கள் கூட பேசியிருக்கிறாரு. இதை ஆதாரபூர்வமாக எடுத்து வெளி உலகத்துக்கு எல்லாம் பரவலாக கொண்டு வந்து பல நூறு நிகழ்ச்சிகளை நடத்தினவர் சீதையின் மைந்தன். சமீபத்தில் தான் இருந்தார். யாராவது நம்ம காதில் வாங்கினோமா? இந்த திமுக அரசு எதனா காதில் எடுத்துக்கிச்சா? அதிமுக அரசு எதனா காதில் எடுத்துக்கிச்சா? இன்றைக்கி எல்லாம் மாறி மாறி பேசுகிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே தான் இருந்தது தொடக்கத்தில். அது எடுத்துக்கிட்ட அக்கறைக்கு எல்லாம் குறைய சொல்ல முடியாது. இன்றைக்கி Anbumani ramadoss அவர்கள் சொல்கிறார், கச்சத்தீவு விடயத்தில் திமுக பேசுவதெல்லாம் எடுபடாது, செய்ய முடியாது, மோடி அரசால் தான் செய்ய முடியும் கச்சத்தீவு விஷயத்தை மீட்கிறதுல. உண்மைதான், திமுகவுக்கு அந்த அதிகாரம் கிடையாது, இது ஒன்றிய அரசு தான் எடுக்கணும், கரெக்டு. திமுகவினுடைய பங்களிப்பு இருக்கணும் இல்லை, அல்ல அதிமுகவினுடைய பங்களிப்பு அழுத்தம் இருக்கணும் இல்லை, அது இல்லையே. எத்தனை ஆண்டுகளாக, ஐம்பது ஆண்டுகள் கடந்துருச்சு. ஐம்பது ஆண்டுகளில் காங்கிரஸும் சரி, ஐம்பது ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னாக்கா நீண்ட நெடிய காலம் வந்துட்டு மத்திய அரசோடு இருந்தது திமுக. மந்திரி பதவிக்கு சண்டை போட்டிருக்காங்களோடைய கட்சித்தீவுக்கு சண்டை போட்டதில்லை திமுக. அதை தான் நான் சொல்ல வரேன். அதுதான் டாக்டர் Anbumani ramadoss. இது எந்த காலகட்டத்திலையும் செய்யாது. இவங்களுக்கு பதவிக்கும் கொழுத்த பதவிக்கு சண்டை போட்டிருக்காங்களோடைய தமிழ்நாட்டினுடைய ஒரு உரிமைக்கும் இவர்கள் சண்டை போட்டதில்லை. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. திமுகவுடைய துரோகம், இன அழிப்பில் துரோகம், ரத்தமும் சதையுமாக நடந்து முடிஞ்ச இன அழிப்பு, ஈழ இன அழிப்பில் துரோகம். இப்போ ஒரு புது ஆட்ட ஆட்டத்தை வந்து அவர் Annamalai தொடங்கி இருக்கிறாரு. மோடி, நிர்மலா சீதாராமன் அம்மா, நம்ம எல் முருகன் இவங்கெல்லாம் கூட இப்போ தான் திடீர்னு ஏதோ katchatheevu katchatheevu நேற்று தான் அந்த பக்கம் மேலேருந்து katchatheevu கீழே குதிச்சு இங்கே வந்துருச்சு மாதிரியும், இவர்களும் நேற்று தான் பிறந்து அவதாரம் எடுத்த மாதிரியும், இந்த ரெண்டு நாள் ஏன் அந்த கூப்பாடு உங்களுக்கு? என்னென்னா தேர்தலுக்கான ஒரு நாடகம். பலதை சொல்லி ஓட்டு கேட்பான், அந்த இந்த பிரச்சனையை சொல்லியும் ஓட்டு கேட்பாங்க. நடந்த அத்தனை அநீதிகளுக்கும் கட்சித்தீவினுடைய விடயத்தில் இந்த தமிழகத்தைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியானது அத்தனைக்குமே காரணம் நீங்கள் தான், congress நீங்களும் தான், வேறு யாருமே இல்லை. இங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சி உங்களுக்கு துணை போயிருக்கலாம், முக்கிய பங்காளிகளே நீங்கள் தான். இவ்வளவும் இருந்து நடத்தி முடிச்சுட்டு இப்போ வந்து தேர்தலுக்காக ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள். இன்னொரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு, இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு தெரியாத விஷயத்தை இதையும் சேர்த்து உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த புலம்பெயர் நாடுகள் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகளை சிலது இருக்குல்ல, சில சில நபர்கள், சிலவர்கள் தமிழ் அறிஞர்கள், இன்டலெக்சுவல், இன்னும் சில கட்டமைப்புகள் இந்தியா தான் எங்களுக்கு செய்யும் அப்படின்னு நம்பிக்கிட்டு நினச்சா டெல்லிக்கெல்லாம் வந்து பஸ் ஏறுற மாதிரி வந்து வந்து போயிட்டுருக்காங்க. இங்கேயே கொஞ்சம் பேர் தங்கிக்கிட்டு வந்து ஒரு நாலு மாதத்தில் ஈழத்தை வாங்கி கொடுத்துரும், பர்மா பஜார்லேருந்து குறைந்த விலையில் இந்தியா எங்களுக்கு வாங்கி கொடுத்துரும், அந்த ஈழத்தை எடுத்து நாங்கள் அங்கே போயிடுவோம் நாங்கள் அப்படின்னு சொல்ல பேர் சுற்றிட்டு இருக்கிறாங்களே சில அம்மணிகள்லாம். இவங்க எல்லாருக்கும் இந்த மாதிரியான ஆட்களை கூப்பிட்டு இப்போ ரகசியமாக தேர்தலை ஒட்டி ஈழ ஆதரவு விடுதலைக்கான ஒரு கலந்தாய்வு ரகசியமாக நடந்தது அப்படின்னு சொல்ல வராங்க. இவர்கள் ஏற்பாடு தான். அங்கே வந்து இந்து மண், அங்கே வந்து இந்து மண், அங்கே இந்து கோயில்கள்லாம் போய் அந்த அடிப்படையில் வந்து ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி விரும்புகிறார். உங்களுடைய ஒத்தாசை வேண்டும். திரும்ப இடுப்பில் இருக்க துணியை உருவிக்கிட்டு அனுப்புறது தான் நடக்கும். ஒரு காலமும் இந்தியா மனமும் வந்து செய்யாது. செய்யும் எப்பொழுதுன்னா அன்றைக்கி எல்லாமே கைமீறி போயிடும். என்னைக்கு நீங்கள் அந்த மண்ணில் விடுதலை புலிகளை அழித்து விட்டு அதுக்கு மாற்றாக சில பேரை வைத்துக்கொண்டு நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொம்மை ஆதிக்கத்தை அங்கே கொண்டு வரணுன்ற திட்டத்தை நீங்கள் நீண்ட காலமாக நீங்கள் போட்டு முடிச்சிங்களோ, அதுபோல் சர்வதேசமும் உங்களுக்கு எதிரான ஒரு இதை போட்டு முடிச்சிருக்கு நமக்கு எதிராக. அதனால் இப்போ எல்லாம் கைமீறி போய்விட்ட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் திரும்ப திரும்ப வந்து பேசுகிறது வந்து எல்லாரும் ஒன்றுபடுங்கள், எங்களுக்கு துணையாக நில்லுங்க, நாங்கள் வந்து ஈழத்தை எப்படி உங்களுக்கு மீட்டு கொடுத்துருவோம், இவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு இப்போ சமீபத்தில் மீட்டிங் போட்டிருக்கிறாரு. இவ்வளவும் செய்யறதுக்கு முன்பாக நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் செய்தால் போதும், வேறு ஒன்றும் வேணாம். இருக்கிற நேரத்தில் இந்த தேர்தல் வாக்குறுதியில் புலிகள் மீதான தடையை இந்தியா நீக்கணும் ஒன்று மட்டும் சொல்லு, மீதி எல்லாமே சாதாரணமாக நடக்குதா இல்லையா பாருங்கள். நீங்கள் ஈழ மக்களை பிரதிநிதிகளை தமிழ் கட்டமைப்பு பிரதிநிதிகள் கூப்பிட்டு மீட்டிங் நடத்திட்டு இருக்கிறீங்களே, அங்கே வரக்கூடிய நபர்கள் கேட்கணும், அந்த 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 சொந்தங்கள் கேட்கணும், தமிழ் சொந்தங்களும் இந்த அரசும் சொல்லணும், மத்திய அரசும் சொல்லணும். ஏன்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப நீங்கள் எந்த கோரிக்கையும் வைக்க வேணாம். புலிகள் மீதான தடையை மட்டும் நீக்கிறான், இந்தியா அதில் வலுவாக இருக்கிறது, அது ஒரு விடுதலை போராட்ட இயக்கம். இப்போ சமீப காலமாக எந்த விதமான அசம்பாவிதமும் எந்த நாட்டிலையும் அவங்க செய்ததில்லை. எனவே அது தீவிரவாத இயக்கமாக இல்லை, அது ஒரு விடுதலை போராட்ட இயக்கம். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் செல்வி ஜெயலலிதா தீர்மானம் போட்டாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தீர்மானம் மோடி அவர்கள் வாசிச்சுட்டு புலிகள் மீதான தடையை நாங்கள் இந்த ஆட்சிக்கு வந்தோடனே நீக்கிறோம்னு ஒரு உத்தரவாதம் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு இந்த தேர்தலை சந்திச்சிங்கன்னா உண்மையிலே நீங்கள் ஈழ பிரச்சனையிலும் katchatheevu பிரச்சனையிலும் அக்கறையாக இருக்கிறீர்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா இது தேர்தலுக்காக எலி அம்மனமாக ஓடுற கதை தான். தேர்தல் முடிந்த உடனே திரும்பவும் பாயை சுருட்டி வச்சுட்டு பரணையில் நீங்கள் படுத்திக்குவீங்க. இந்த பிரச்சனை அப்படியே இருக்கும். இங்கே தமிழ்நாட்டு மீனவன் வந்து செத்துக்கிட்டே இருப்பான். சாதாரணமாக காலுக்கு கீழே இவ்வளோண்டு இருக்கிற ஒரு நாடு உன்னுடைய இந்திய ஆளுமைக்கு உட்பட்ட இந்தியனை வந்து கட்டி இழுத்துட்டு போய் கயிறு கட்டி இழுத்து கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்துகிறாங்க. அங்கே கொழும்பு இலங்கையினுடைய கோர்ட் நீதிமன்றத்தில் நிறுத்துகிறாங்க, தண்டனை கொடுக்குறாங்க. அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? இந்த கேள்வியை யாரும் கேட்டக்கூடாது. கேட்டாக்கா நீங்கள் இந்தியாவுக்கு எதிரானவர்கள். என்ன அதே மற்ற கேரளா பக்கம் இருக்கக்கூடிய மீனவர்களோ குஜராத்தி மீனவர்களுக்கோ ஒன்று நடந்து விட்டால் இந்திய மீனவர்களும் கொதிக்கக்கூடிய இந்த அரசு தான், ஒன்றிய அரசு தான். தமிழ்நாட்டு மீனவனை மட்டும் இந்திய மீனவனாக கணக்கில் சேர்க்காது, தமிழ்நாட்டு மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள்னு செய்தி போட்டுட்டு பேசிகிட்டு இருக்குது. எனவே ஆக்கப்பூர்வமாக இந்த விஷயத்தில் மோடி அரசும் Annamalai யும் அவருக்கு துணையாக இருக்கக்கூடிய எல் முருகனும் நிர்மலா சீதாராமன் அம்மனும் ஏதாவது அந்த அம்மாவும் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினச்சாங்கனாக்கா இந்த இயக்கத்தின் மீதான தடையை நீங்கள் நீக்குங்க. நம்பி எல்லாருமே உங்களுக்கு செய்கிறதுக்கு துணை வருவாங்க. அதுக்கு பிறகு அங்கே வந்து என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். உண்மையிலே நீங்கள் katchatheevu மீட்பதற்கு ஒரு ஆக்கப்பூர்வமான வேலையை செய்கிறீங்க. யாரை துணை வச்சுக்கிட்டு நீங்கள் மீட்க போகிறீன்ற கேள்வி இருக்குது இல்லை? அதுக்காக தான் இந்த இந்த கோரிக்கையை வந்து வைக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் சரியாக இருந்தது. அவர்கள் இருந்தவரை இந்தியாவுக்கு பாதுகாப்பாக இருந்தது இயக்கம் இருந்தவரை. அது போன பிறகு இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கேள்விக்குரியானாக்கு கண்டவனும் உங்களை வந்து உரசி பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறான். இந்தியாவை புரிந்து கொள்ளும் நாள் இன்னும் வெகு தொலைவில் இல்லை அப்படின்றது தான் சர்வதேச சூழல் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதை பற்றி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.